Kanyakumari Bhagavathi Amman அருளுடன் எனது அன்பான வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த வருடம் அதாவது 2025 எனக்கு எப்படி இருக்கும், துலா ராசிக்காரர்களின் ராசியை பற்றி இன்னைக்கு அலசி பார்க்கலாம். அதாவது 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி 2024 எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும் முன்னாடி. அப்போதானே ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் தெரியும். 2024 உங்களுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவானும், 8ஆம் இடத்துல குரு பகவானும், 12ஆம் இடத்துல கேது பகவானும் இருந்தார்கள். 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் ஆட்சியில் இருந்தார். அது வரைக்கும் தப்பிச்சிங்க. இருந்தாலும் ஆட்சியிலே இருந்தாலும் பிள்ளைகளால் செலவு, அது தேவையில்லாத கொஞ்சம் வீண் அவப்பெயர்கள், கெட்ட பெயர்கள், இதெல்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு வர்றது உண்டு. அடுத்தது 8ஆம் இடத்துல குரு. குருன்னா தனாதிபதி. தனாதிபதி அப்படின்னா பொருளாதாரம், பொருளாதாரத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அவர் 8ஆம் இடத்துக்கு போய் உட்கார்ந்ததால உங்களுக்கு பணப்பற்றாக்குறை, அதாவது எவ்வளோ பணம் வந்தாலும் வருமானம் வந்தாலும் பற்றாத ஒரு நிலை ஏற்படும். ஆனால் குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு பாருங்க, கை செலவுக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கும். அதே சமயத்தில் துலா லக்னத்துக்கு குரு 3க்கும் 6க்கும் அதிபதி. 3க்கும் 6க்கும்னா என்ன? 6ஆம் இடங்கிறது சத்ரு, நோய், ருணம், கடன், தொல்லைகள், இந்த ஸ்தானத்துக்கு அதிபதி ஆவார். அதுமாதிரி 3ஆம் இடங்கிறது அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுதல், அதாவது பரிமாண பாவம்னு சொல்றது. அப்போ அடுத்த நிலைக்கு போக முடியாது. 6க்கு 6ஆம் இடம் அப்படியே இருந்த இடத்துலயே ஓட்டலாம். ஏன்னா நோய், கடன் இது மாதிரி விஷயத்துக்கு அவர் 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதாவது வந்து 8ஆம் இடத்துக்கு போனதால நோய்களை அதிகப்படுத்துவார். அப்போ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுகள், தொல்லைகள் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கும், இருந்திருக்கும், இன்னும் இருக்குது, இன்னும் முடியல. அடுத்தது வந்து கேது. கேது 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கார் புதன் வீட்டில். சிலருக்கு கல்வி சம்பந்தமான செலவுகள் ஏற்படும், சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். குரு வேற 6க்கு அதிபதியாக 8ல் போய் உட்காந்துக்கிறதால, புதன் வீட்டில் கேதுக்கிறதால நரம்பு சம்பந்தமான, நரம்பு மண்டலம் சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் சுபகாரியங்களை அப்பப்போ நடத்திக்கலாம். ஆனால் பண பற்றாக்குறை மூலமாக இருக்கும். ஆல்ரெடி 8ஆம் இடத்துல இருந்த குரு வந்து சிறப்பு பார்வையாக 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் அதான் சொல்லுவாங்கள்ல, அப்போ குரு வந்து பார்க்கும் இடங்களுக்கு சில நன்மைகளை தருவார். அதனால் வீடு கட்டுவாங்க, பற்றாக்குறையாக இருக்கும். பண பற்றாக்குறை மூலமாக வீடு கட்டுவாங்க. 4ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி 5ஆம் இடத்துல இருக்கிறதால வீடு கட்டும் வேலைலாம் நடந்திருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது திருமண சுபகாரியங்களுக்கெல்லாம் தடை இல்லை. ஏன்னா 2ஆம் இடத்த குரு பார்வை இருக்கிறதால திருமண வாய்ப்புகள் திருமணம் நடக்காதவங்களுக்கு நடக்கும். ஆனால் கொஞ்சம் பிரம்ம பிரயத்தனப்பட்டு நடக்கணும். பணப்பற்றாக்குறை, பட்ஜெட் இந்த மாதிரி விஷயத்தால நடக்கும். அதுவே 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதால துலால கணக்கார அரசியல்வாதிகளுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் அதை கஷ்டப்பட்டு பெற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். தேவையில்லாத கெட்ட பேர் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அடுத்தது நமக்கு இப்போ சனி பெயர்ச்சி 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடம்னாவே அதாவது சனி பகவான் நன்மை செய்யும் 3 இடங்களில் முக்கியமான இடமான 6. 6ல் சனி போய் உட்காந்தா கடனையும் நோயையும் எதிரியையும் ஒழிச்சு கடாயிடுவார். அதாவது சனி வந்து நெகட்டிவ் கிரகம், அதாவது பாவ கிரகம். பாவ கிரகம்னா அவர் எந்த வீட்டில் உட்காராரோ அந்த வீட்டை அழிப்பார் அப்படிங்கிறது தான் அவருடைய அமைப்பு. அப்போ கடனும் நோயும் எதிரியும் இருக்கிற வீட்டில் உட்காந்தா என்னத்தை அழிப்பார்? கடனையும் நோயையும் எதிரியும் காலி பண்ணிடுவார். அப்போ கடன் அடையாத துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கடன் அடையும். தொழிலே இது வரைக்கும் கிடைக்காதவங்க, 6ஆம் இடங்கிறது சம்பளம் வாங்குற வேலைன்னு ஒரு பேர் உண்டு. அப்போ ஏதாவது ஒரு வேலைக்கு இல்லாதவங்க ஒரு நல்ல வேலையில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் வந்து அதாவது கால் வலி இந்த மாதிரி நோய்களும் சில வரும். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி உட்கார்றதால ஒரு பாதம், அதாவது காலபூஷணங்கத்தில் பாத பகுதிங்கிறதால கால் சம்பந்தமான பாதம் சம்பந்தமான சில ரோகங்களும் இருக்கக்கூடும். அடுத்தது குரு பயிற்சி. குரு வந்து 8ஆம் இடத்துல வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். பணம் பத்தில் பத்துலன்னு இருந்தவங்களுக்கு இப்போ ஜாக்பாட் மாதிரி பொருளாதாரம் உயரும். அதுவும் புதன் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு. நமக்கு வந்து தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா காலபுருஷாங்கத்தில் அது 3ஆம் இடம். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது சினிமாவில் எடிட்டிங் மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கு, புது புது முயற்சிகள், புது புது எண்ணங்களை உள்ளவர்களுக்கு புது புது வகையில் பொருளாதாரம் உயரும்.
இதே போல் இந்த 12ஆம் இடத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருந்த கேது வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துல இருந்த குரு வந்து ராகு வந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ 5ஆம் இடத்துல அந்த பிள்ளைங்க சம்பந்தமான செலவுகள் வரும். ஆனால் போன வருஷம் பணம் இல்லாத சமாளிக்க முடியல. இந்த வருஷம் பணம் இருக்குது, பணம் வரும், பணம் வரவு மூலம் சமாளிக்க முடியும். அதனால் 12ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து 11ஆம் இடத்துக்கு வருவது லாபங்களை தருவார். அதுவும் வந்து துலாலக்கணக்காரங்களுக்கு தொழில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நியாயமான தொழில்கள் செய்பவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற 12 ராசியிலேயே கொஞ்சம் அதாவது துலாம்ங்கிறது காலபுருஷன் அங்கத்தில் 7வது ராசி ஆகும். 7வது ராசிங்கும் போது சமம். சமம்னா எல்லாரும் அதிக விலைக்கு, ஒரு 6ஆம் பாவம் தொடர்பு கொண்டவங்க அதிக விலைக்கு விற்பாங்க, 7ஆம் பாவம் கொண்டவங்க சமமான விலைக்கு விற்பாங்க. ஒரு தொழிலை வந்து செய்யும்போது நீதி, நியாயம், நேர்மை இதெல்லாம் இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இந்த வருடம் தொழில் ரீதியாக நல்ல பலன்கள் செய்பவர்கள், சுய தொழில் செய்பவர்களுக்கும் வருமானம் அதிகரிக்கும். மொத்தத்தில் முன்பகுதி கொஞ்சம் சரியில்லை. அதாவது சனி பயிற்சி 29ஆம் தேதி 3வது மாதம் 2025 வருது. அந்த சனி பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சுமார் ஏன்னா ரொம்ப கெட்ட இடங்கள்ல சனி இந்த 5ஆம் இடம் இந்த புத்திரசாமி மட்டும்தான் பிள்ளை இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகும். பத்தொன்பது இப்போ பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை பிறக்கும், குழந்தை இல்லாத குழந்தை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, இந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, இது எல்லாமே இந்த வருஷம் துலா ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் மாதிரி வருது. சிறப்பாக இருங்க, நல்லா இருங்க. நமது பதிவுகள் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிகாரம் அப்படிங்கிறது பெருசாக செய்யலைனாலும் உங்களுக்கு நல்லது பண்ண தான் வந்துருக்குறாங்க. இருந்தாலும் சனி பகவானையும் குரு பகவானையும், சனியை திருநள்ளாரிலும் குரு பகவானை சிவன் கோவில்களிலையும் தட்சிணாமூர்த்தியையும் மறுபடியும் ஆலங்குடியிலையும் கேது பகவானை விநாயகர், கேது பகவானை கும்பிட்றதை விட விநாயகரை கும்பிட்றது நல்லது. மற்றபடி வந்து நீங்கள் கீழே பெரும்பாலும் போய் கும்பிடலாம். இதெல்லாம் கும்பிட்டீங்கன்னா இன்னும் நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். அதனால் துலா ராசிக்காரங்க இந்த வருஷம் சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.